கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பொருளாசையை விலக்குவோம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். பொருளாசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தினின்று பிறழ்ந்து திரிந்து பல வேதனைகளை தாங்களாகவே தங்கள் மேல் வருவித்துக் கொள்கிறார்கள். பிரியமானவர்களே, பணம் பத்தும் செய்யும் என்பது பழமொழி. சிலர் பணத்தினால் எதையும் சாதித்து விடலாம் என தவறாக நினைக்கின்றனர். பண ஆசையானது மக்களை தவறான வழிக்கு செல்ல வைக்கிறது. பொருளாசையினால் பலர் தங்களுடைய வழிகளை விட்டு விலகி பலவிதமான துன்பங்களை தங்களுக்கு தாங்களே வருவித்துக் கொள்கின்றனர். பணம் நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்த ஆரம்பிக்கும் போது, பண ஆசை நம்மை இயக்கும் போது, அது எல்லா விதமான தீமைகளுக்கும் வேறாக மாறிவிடுகிறது. பணம் ஒரு நல்ல சேவகன், ஆனால் மோசமான எஜமான். எனவே நாம் பணத்தின் பின்பாக ஓடினால் இறைவனை விட்டு விலகி விடுவோம். ஒருவன் ஒரே நேரத்தில் இறைவனுக்கும் பணத்துக்கும் வேலை செய்ய முடியாது. பணத்தை நேசித்தால் இயேசுவை பின்பற்றுவதையும் அவருடைய வார்த்தையின்படி வாழ்வதும் நம்மால் முடியாது. எனவே நாம் பொருள் சேர்ப்பதற்காக ஓடாமல் இயேசுவுக்காய் ஓடுவோம். இன்றைக்கும் பலர் தங்கள் வருமானத்துக்கு அதிகமாக தேவைக்கு மிஞ்சி அதிகமான காரியங்களை செய்து பணப்பிரச்சனையில் சிக்கிக்கொள்கிறார்கள். மேலும் அடுத்தவர்களை கம்பேர் பண்ணி நாமும் இப்படி செய்ய வேண்டும், இதை போல வாழ வேண்டும் என்று கடன் வாங்கி எல்லாவற்றையும் செய்துவிட்டு கடைசியில் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் எல்லாவற்றையும் விற்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே நாம் பெருமைக்காகவும் வீண் ஆடம்பரத்துக்கும் வாழாமல் உண்மையான உழைப்பினால் உயர்வோம். அன்பு இறைவா, நாங்கள் பொருளாசையினால் ஆடம்பரத்துக்காகவும் பெருமைக்காகவும் இல்லாமல் உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று உண்மையும் உத்தமமுமாய் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.